Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி மூணுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். எக்ஸ் கூட்டல் ஒன்று சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள கனசதுரத்தின் கன அளவை காண்க. இங்க நம்மளுக்கு கனசதுரத்தோட பக்க அளவு கொடுத்துட்டாங்க, எக்ஸ் கூட்டல் ஒன்று. இப்போ இந்த கனசதுரத்தோட கன அளவை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? முதல் கனசதுரத்தின் கன அளவு, அதோட ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன். கனசதுரத்தின் கன அளவு is equal to A cube கன அலகு. இதுதான் ஃபார்முலா. ஓகே, ஏனா என்னன்னா பக்க அளவு. இங்க பக்க அளவு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் கூட்டல் ஒன்று, எக்ஸ் கூட்டல் ஒன்று சென்டிமீட்டர். ஓகே, இப்போ ஏக்கு பதில் அதோட மதிப்பு எடுத்து பிரதியிடலாமா? ஏயோட மதிப்பு எக்ஸ் கூட்டல் ஒன்று. ஏயோட மதிப்பை பிரதியிட்டுட்டு அடுத்து இதோட அடுக்குல மூணு இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, நடுவில் கூட்டல் அடுக்குல மூணு. அப்போ என்ன ஃபார்முலா? ஏ கூட்டல் பி ஹோல் கியூப். இந்த ஃபார்முலா. இதோட விரிவாக்கம் ஏ கியூப் கூட்டல் மூணு ஏ ஸ்கொயர் இன்டு பி கூட்டல் மூணு ஏ பி ஸ்கொயர் கூட்டல் பி கியூப். ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ இது இப்படி இருக்கு, இதை நம்ம இப்படி எழுதிக்கணும், சரிங்களா? அதுக்கு ஏயோட மதிப்பும் பியோட மதிப்பும் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஏ கண்டுபிடிக்கிறேன். ரெண்டுலேயே நடுவில் ப்ளஸ் இருக்கு, ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி ஏ, இங்கே ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி எக்ஸ். அப்போ ஏ உடைய பிளேஸ்ல என்னது இருக்கு? எக்ஸ் இருக்கு. அடுத்து பியோட மதிப்பு, ப்ளஸ்ஸுக்கு அடுத்து பி, இங்கே ப்ளஸ்ஸுக்கு அடுத்து ஒன்று. அப்போ பியோட மதிப்பு ஒன்று. மதிப்புகளை ஃபார்முலாயில பிரதியிடுங்க. இதுல பிரதியிடணும். ஃபர்ஸ்ட் இங்க ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு எக்ஸ். அடுத்து இங்க கியூப் இருக்கு, எழுதிருங்க. இனி ஃபார்முலாயில பிளஸ், ஃபார்முலாயில மூணு. இடையில எந்த குறியீடும் இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். பெருக்கலும் போட்டுக்கலாம், பிராக்கெட்டும் போட்டுக்கலாம். அடுத்தும் ஏ, ஏயோட மதிப்பு எக்ஸ், இங்க ஸ்கொயர் இருக்கு, ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கலாம். அடுத்தும் பிராக்கெட் போட்டுருங்க. இனி பி, பியோட மதிப்பு ஒன்று. இனி ஃபார்முலாயில பிளஸ் இருக்கு, ஃபார்முலாயில மூணு. அடுத்து பிராக்கெட் போட்டுருங்க. ஏ, ஏயோட மதிப்பு எக்ஸு. அடுத்து பி, பியோட மதிப்பு என்னது? ஒன்று. இங்கே ஸ்கொயர் இருக்கு, ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். கூட்டல் அடுத்தும் பி, பியோட மதிப்பு ஒன்று. இங்கே கியூப் இருக்கு, நம்மளே எழுதிக்கலாம். இனி எக்ஸ் கியூப் அப்படியே வந்துடும், கூட்டல். இனி இதை பெருக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்பரை பெருக்குங்க. மூணே ஒன்னே பெருக்குனா மூணு. அடுத்து எக்ஸை ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் தான் கிடைக்கும், கூட்டல். இனி இதை பெருக்கலாம். முதல் அடுக்குல ரெண்டு, அப்போ ஒன்று ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். பெருக்குனா ஒன்று தான் கிடைக்கும். ஒன்னே மூணையும் பெருக்குனா மூணு. அடுத்து இந்த எக்ஸ் அப்படியே வந்துடும். நம்பரை ஃபர்ஸ்ட் பெருக்கணும், கூட்டல். இனி அடுக்குல மூணு, அப்போ ஒன்றை மூணு வாட்டி எழுதி பெருக்கணும். ஒன்று எத்தனை வாட்டி எழுதி பெருக்கினாலும் ஒன்று தான் கிடைக்கும். இதுதான் இதோட ஆன்சர்.